அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது கெட்ட வார்த்தை குறித்த செய்தி. அநேக மக்கள், உலகம் முழுவதுமே அநேக மக்கள் கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு தேவனுக்கு விரோதமாக பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், வேதாகமம் என்ன கூறுகிறது என்று பாருங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனங்களை பாருங்கள். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். தேவன் சொல்கிறார், கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று தேவன் சொல்கிறார். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். சிறிய சிறிய மாணவர்களே, அநேக மாணவர்கள் 5ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு இப்படியாக படிக்கின்ற மாணவர்களே கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இப்படியாக மாணவ செல்வங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கெட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று தேவன் கூறுகிறார். அப்படி நீங்கள் பேசினால் நீங்கள் தேவனால் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரிதான், சிறியவர் முதல் பெரியவர் வரை. பெரியோர்கள் சிறியவர்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். அவர்களை அடிப்பதே கிடையாது. சிறிய பிள்ளைகளை நீங்கள் அடித்து நீங்கள் வளர்க்க வேண்டும். அநேக குழந்தைகள் சிறிய வயதிலேயே கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு திரிகிறார்கள். ஒழுக்கம் இல்லை. இப்படியாக ஒரு மாணவன் ஒழுக்கம் இல்லாமல் வளர்கிறான் என்றால் முக்கியமாக அவர்கள் பெற்றோர்கள் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நல்ல முறையில் நீங்கள் வளர்க்க வேண்டும், அடித்து வளர்க்க வேண்டும். ஏனென்றால் வேதம் கூறுகிறது, பிரம்பை கையாடாதவன் அவன் பெற்றோரை பகைக்கிறான். இப்படியாக வேதம் கூறுகிறது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பிரம்பினால் அடிக்காவிட்டால், பிரம்பினால் அவனை அடிக்காவிட்டால் அவன் உங்களை அடிப்பான் என்று வேதம் கூறுகிறது. அதே பிரம்பினால் உங்களை அவன் அடிப்பானான். நீங்கள் அடித்து ஒரு பிள்ளையை நீங்கள் வளர்க்கும்போது அந்த பிள்ளை நல்ல முறையில் ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டு ஒழுக்கமாக வளருவான். உலகத்தில் உள்ள அனைத்து பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளருங்கள், அடித்து வளருங்கள். ஏனென்றால் இப்போது சட்டத்திட்டங்கள் அனைத்துமே மாறிவிட்டது. பள்ளிக்கூடத்தில் கூட ஆசிரியர்கள் பிள்ளைகளை அடிக்கக்கூடாது என்ற சட்டத்திட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். இதனால் அநேக மாணவர்கள் கெட்டுப் போகிறார்கள், வழி தப்பி நடக்கிறார்கள். அநேக மாணவர்கள் எதற்கெடுத்தாலும் கேள்விகளை கேட்பது, ஆசிரியரிடமே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆசிரியரை துன்பப்படுத்துகிறார்கள். இப்படியாக அநேக மாணவர்கள் கெட்டு போகாமல் நல்ல வார்த்தைகளை பேசி, கெட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அது மாணவர்களாக இருந்தாலும் சரிதான், பெரியோர்கள், சிறியோர்கள், உலகம் முழுவதுமே அநேக பேர்கள் எதுக்கெடுத்தாலும் கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு தேவனுக்கு விரோதமாக பாவத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான உலகத்தில் உள்ள மக்களே, நீங்கள் அனைவருமே கேட்கிறதற்கு அநேக நல்ல வார்த்தைகள் இருக்கிறது. இப்படியாக உலகம் முழுவதுமே உள்ள அனைத்து மக்களும் நல்ல வார்த்தைகளை பேசி மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று தேவன் வேண்டி கேட்கிறார். நீங்கள் அதன்படியாக உங்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் புறப்பட வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.